ரோட்ல பயங்கரமா டிராபிக் ஆகுது, மக்கள் எல்லாம் கஷ்டப்படுறாங்களே, என்ன பண்ணலாம்னு பயங்கரமா யோசிச்சு இந்த டிராபிக்கை கம்மி பண்றதுக்கு ஒரு மேம்பாலத்தை நம்ம ஓபன் பண்ணுவோம், அப்ப ரோட்ல டிராபிக் கம்மியாகும் இல்லையா அப்படின்னு யோசிச்சு மேம்பாலத்தை ஓபன் பண்ணா மேம்பாலத்துல ரோட்ல ஆடுறதை விட அதிகமா டிராபிக் ஆகுதான். நாட்டுல எல்லா துறையிலையும் ரொம்ப பயங்கரமா லஞ்சம் கரபுரண்டு ஓடுது, இதை எப்படியாவது நம்ம கண்ட்ரோல் பண்ணணும், மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி அந்த லஞ்சத்தை ஒழிக்கிறதுக்காக ஒரு துறையை தனியா ஓபன் பண்ணா மத்த எல்லா துறையும் விட அந்த துறையில தான் அதிகமா லஞ்சம் கரபுரண்டு ஓடுதான். எப்படி இருக்கும்? இப்ப அதே மாதிரிதான் நீட்டு. இன்னைக்கு நீட்டை எல்லாரும் இந்தியா பூரா இது வரைக்கும் நம்ம தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம், இப்ப இந்தியா பூரா இழுத்து அடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னைக்கு நீட்டு கூடிய சீக்கிரம் இந்த ஏவிஎம் மிஷினும் அவசியம் இந்த லிஸ்ட்ல வந்து சேரும். ஒரு நாள் கூடிய சீக்கிரம் வரும். இந்த நீட்டை நடத்துறது ஏப்பா? சரி இப்ப கேட்கலாம், நீட்டுக்கு நமக்கு என்னடா, அதான் முடிஞ்சு போச்சுடா, எட்டு பத்து வருஷம் ஆச்சுடா, நமக்கு நீட்டுக்கு என்னடா சம்பந்தம்? நமக்கு நீட்டுக்கு சம்பந்தம் இல்லை, நமக்கு நாட்டுக்கு நிறைய ச- நீட்டுக்கு நாட்டுக்கு நிறைய சம்பந்தம் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு அறுபது லட்சம் பேரு ஒரு வருஷத்துக்கு இதுக்காக இந்தியாவுல மனக்கட்டுக்கிட்டு இருக்கா. ஒரு மூணு நாலு வருஷமா, ஒரு வருஷத்துக்கு அறுபது லட்சம் பேர் மூணு நாலு வருஷமா மனக்கட்டு இருக்கா. ஸோ டோட்டலா கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வருஷமா ஒரு நாற்பது ஐம்பது லட்சம் பேர் இதுக்காக மனக்கட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த நீட்டை நடத்துறது நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி. இதுக்கு இப்ப நிறைய பேர் வைக்கிறாங்க, என்டிஏ, நெவர் ட்ரஸ்ட் ஏஜென்சி, இது நேஷனல் தீஃப் ஏஜென்சி. நாங்க என்ன வச்சிருக்கோம் அப்படின்னா நேஷனல் டுபாக்கூர் ஏஜென்சி. அவ்வளவுதான் இவங்க மொத்தமே அவ்வளவுதான். எதுக்காக இந்த நீட்டை கொண்டு வந்தாங்க அப்படின்னா நல்ல கல், அதாவது திறமை உள்ளவங்கள மேலே ஏறி வரணும். திறமை இல்லாம நிறைய பேர் சும்மாவே படிக்காம கொள்ளாம, எது நம்ம பிள்ளைய ஆயிரத்தி இரநூறுக்கு ஆயிரத்தி நூத்தி தொண்ணூறுல எடுத்த பிள்ளைய, படிக்காத பிள்ளைய, எந்த பிள்ளைகளுக்கு தான் சீட்டு கொடுக்க கூடாது, ஒழுங்கா படிக்கிற பிள்ளைகளுக்கு தான் சீட்டு கொடுக்கணும்னு சொல்லி நாங்க அதை ரெகுலரைஸ் பண்றோம்னு சொல்லி தான் நீட் எடுத்துட்டு வந்தாங்க. ஆரம்பத்துல நிறைய பேர் எதிர்த்தாங்க, இல்லைங்க இந்த நீட்டு நல்லது இல்லை, ஏன்னா ஒரு ஆள் கையில இவ்வளவு பெரிய ஒரு பவர் போறது, ஏன்னா நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி அப்படின்ற ஒரு ஆள் கையில இவ்வளவு பெரிய பவர் போறது நல்லதுக்கு இல்லைங்க அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க. ஒழுங்கு மரியாதை அவனுக்கு பிரிச்சு கொடுத்துட்டு அவன் நடத்திப்பான், அவன் ஊர்ல அவன் நடத்திப்பான், அதுக்கப்புறம் நீ அதுல இருந்து வேணா எடுத்துக்க. ஆனா இதை எதையுமே கேட்காம அந்த நீட்டை கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்ததுக்கு அப்புறம் அதுல ஏகப்பட்ட குளறுபடி இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி இப்பதான் எல்லாரும் ஓரளவுக்கு அதுக்கு அடாப்ட் ஆகிற மைண்ட் செட்டுக்கு போயிட்டாங்க. சரி தொலையுது, நம்மளால நீட்டை ஒண்ணும் பண்ண முடியாது, இவங்க என்ன பண்ணா நடத்தி தான் தீருவாங்க. ஆனா இவங்க நேர்மையா நடத்துறாங்களான்னு பார்த்தா இப்ப அவங்களுக்குள்ளதான் ஒரு பெரிய ட்விஸ்டே உட்கார்ந்துருக்கு. இந்த நாய்ங்க இதுக்கு சில பேர் இருக்காங்க, இதுக்கு எத்தனை பேர் உள்ளுக்குள்ள கூட்டு அபிஷியலா எத்தனை பேர் இருக்கிறாங்க, ஏன்னா உள்ள இருக்கிறவன் ஹெல்ப் இல்லாம இந்த வேலையை பண்ணவே முடியாது. கொஸ்டின் பேப்பர் நாளைக்கு நாளைக்கு வரப்போற கொஸ்டின் பேப்பரை இன்னைக்கு மந்திரம் போட்டு கொடுப்பாங்களே, இருந்தா நல்ல வேளை ரிசல்ட் பேப்பரை கொடுக்காம இருந்தாங்க, அது வரைக்கும் சந்தோஷம். கொஸ்டின் பேப்பரை கொண்டாந்து கையில எடுத்து கொடுத்துருக்காங்க, அதை ப்ரிப்பேர் பண்ணி இதை மட்டும் போய் எழுதுறா, அதாவது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் டிக் பண்ணி கொடுக்கலாம், ஆனா இதுதான் கொஸ்டின் டிக் பண்ணி கொடுக்குறது எப்படி? இதை முத முதல்ல பீகார்ல தான் இந்த கோளாறை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கோளாறை கண்டுபிடிச்சோன்னு இப்ப அவசர அவசரமா அந்த டெஸ்ட்டை ரிலீஸ் பண்ண இல்லை இந்த நீட்டோட எக்ஸாம் ரிசல்ட்டை. ஏன்? இதெல்லாம் தான் காரணம். அதுலயும் ஏகப்பட்ட குளறுபடி, இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் அள்ளி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் உள்ள போய் பார்த்தா ஆல்ரெடி இந்த பேப்பர் ரிசல்ட் வந்துருச்சு.
இது வந்து எத்தனை பேருக்கு உண்மையிலே இந்த ரிசல்ட், இந்த கொஸ்டின் பேப்பர் ஆல்ரெடி எத்தனை பேருக்கு போயிருக்குன்றது தெரியல. இதே மாதிரி நாங்கள் ஏற்கனவே நிறைய டைம் பண்ணியிருக்கோன்றாங்க. எத்தனை பேர் இப்போ டாக்டருக்கு படிச்சுட்டு இருக்காங்கன்னு தெரியல. இப்போ புரியுது அந்த நீட்டுக்கு நாட்டுக்கு ஏன் சம்பந்தம்னு. இதுக்கு முன்னாடிலாம் அந்த போலி டாக்டர்ன்றவன் வந்து சும்மா போலியா ஒரு சர்டிஃபிகேட் தயாரிச்சு அவன் அந்த காலேஜில் படிச்சிருக்கவே மாட்டான், இருந்தாலும் டாக்டர்னு சொல்லி திரிவான். ஆனா இப்ப காலேஜ்ல படிக்கிறவனே டாக்டர்னு சொல்லிட்டு ஒழுங்கா அந்த யூனிவர்சிட்டில இருந்து சர்டிஃபிகேட் கொண்டாடுவாங்க, பாரு கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் நான் தான்டா டாக்டர்ம்பேன். ஆனா அவன் டாக்டர் கிடையாது. இந்த லட்சணத்தை தான் இப்ப எல்லாம் ஓடிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நம்ம பிள்ளையெல்லாம் ஒரு மூ ரெண்டும் குறைஞ்ச ரெண்டு வருஷம் படிக்கும். எனக்கு தெரிஞ்சு மூணு வருஷம்லாம் நீட்டுக்காக ப்ரிப்பேர் ஆக நல்லா இருக்கான். மூணு வருஷமா ராத்திரி போல படிச்சு முடிச்சு எந்த விதமான ஒரு சந்தோஷத்தையும் இந்த வயசுல அனுபவிக்காம அவன் உட்காந்து படிச்சு ஃபெயில் ஆவானா, நாற்பது லட்ச ரூபாய் கொடுத்து இவன் பாஸ் ஆவானா? இந்த வடிவேலு காமெடி பண்ணுவாங்க இல்ல, ஏன்டா இதுக்கு எதுக்குடா இவ்வளவு கஷ்டப்பட்ட போட்டு அப்புறம் நல்லா இருந்த குதிரை மாதிரி இருந்த பிள்ளைய வரி குதிரை மாதிரி ஆக்கி வச்சிருக்க, ஒரு ரூபா கொடுத்து ஓகே பண்ணியிருந்தீங்கன்னா நானே கொண்டாந்து விட்டுருப்பேன். அந்த மாதிரி நாற்பது லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா நானே கொண்டாந்து விட்டுருப்பேன். இது டொனேஷனை விட மோசமா இருக்குங்க. ஒரு கொஸ்டின் பேப்பர் எடுத்து ஜெராக்ஸை போட்டு எல்லாரும், ஆனா அதுலயுமே இந்த சென்டர்ல இந்த கொஸ்டின் பேப்பர் தான் வரும் அப்படின்றது யாருக்குமே தெரியாது. ஏன்னா ஒவ்வொரு சென்டருக்கும் ஒவ்வொரு கொஸ்டின் பேப்பர் வரும். அப்படின்னா எந்த அளவுக்கு அவங்க இன்டர்லிங்கா இருந்திருப்பாங்க. இதெல்லாம் பத்தாதுன்னு இப்போ இந்த பிஜிக்கு ஒரு எக்ஸாம், அந்த பிஜி எக்ஸாமை நாளைக்கு எக்ஸாம்னா நைட்டு கேன்சல் பண்ணிட்டாங்க. இதுக்காக எவ்வளோ பேர் எவ்வளோ தூரம் எவ்வளோ சிட்டி விட்டு சிட்டியெல்லாம் இப்போ போயிருக்காங்க சார், ஸ்டேட்டு விட்டு ஸ்டேட்டு போயிருக்காங்க. அவங்க நிலைமையெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இவ்வளோ நாள் அப்படி இதுக்காக உட்காந்து படிச்சவன் ப்ரிப்பேர் ஆனவன் மறுபடியும் அதே ஹோப்போட கொண்டாந்து கொடுக்க முடியுமா என்ன? ஏன் நடத்துறது உங்களுக்கு ஒன்று ரெண்டு எக்ஸாம், அத்தை உங்களால ஒன்றும் பண்ண முடியலையா? இவங்க நடத்துகிற எல்லா எக்ஸாமே இப்படிதான் சார் இருக்கு. நீட்டு மட்டும் இல்லை, இந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி கையில் இருக்க எல்லா எக்ஸாமுமே இதே மாதிரி தான் இருக்குன்றாங்க. ஆனா இதை பார்க்கறதுக்கு ஏப்பா இப்படிலாம் பண்றீங்க, இவங்க ஒரு வழியா களைச்சு விடுங்க அப்படின்னு கேட்டா அது இல்லையா, அந்த ஆளை மட்டும் மேல இருக்க ஆளை மட்டும் மாத்தி வேணாம், மேல இருக்க ஆளை மட்டும் மாத்தினா பிரச்சனை அவர்கிட்ட இல்லையே, அவர்கிட்ட தான் இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களா? அப்ப அவருக்கு கீழே இந்த நெட்ஒர்க்ல வேற எங்கேயுமே இல்லையா? அவன் மாஃபியா கூட பயங்கரமா பண்ணிட்டு இருக்காங்க சார். இப்போ மெடிக்கல்ல மாஃபியா பண்ணாங்க, எதுலேயே மாஃபியா பண்ணாங்க. ஆனா என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ல ஒரு மாஃபியா பண்ண ஒரே ஊர் நம்ம ஊரா தான் இருக்கும். ஏன்னா என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ஒரு பர்டிகுலர் படிப்பை கொண்டு போய் உள்ள போய் சேர்க்கறதுக்கு அவங்க தான் நாளைக்கு பிள்ளைக்கு இந்த இந்த கேட்டர் பில்லரும்பாங்கல்ல, சோசியல் கேட்டர் பில்லர், அவங்க தான் எல்லாருமே. அவங்க தான் வந்து இதை அப்படியே தாங்கி நிக்கணும். அவங்க தான் அந்த மண்ணோட உரம். ஆனா அந்த மண்ணோட உரமே மலட்டு உரமா இருந்துச்சுன்னா அப்புறம் இந்த மண் எப்படி நல்லா இருக்கும்? நாளைக்கு பின்ன இவங்க ஏன் இப்ப சமூகத்துல பெரிய ஆளு தெரியல. இவங்க எதுக்கோ கூப்பாடு போறான். இப்ப அந்த கள்ளச்சாராயம் குடிச்சு சாவுறான்ல, அந்த கள்ளச்சாராயம் குடிச்சு சத்தவன் கூட வித்தவனுக்கு தெரியும், வாங்கினவனுக்கு தெரியும் இது நல்லது இல்லைன்ட்டு. ஆனா அந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி இப்ப நடத்துன இந்த விஷயம் பாவம் இவங்களை கூட்டு போய் பள்ளிக்கடை ஆகியிருக்காங்க. நம்ம பிள்ளைகளை பள்ளிக்கடை ஆக்குறாங்க, அவங்க இஷ்டத்துக்கு விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. இதுல எங்கேயுமே லூப் ஹோல் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா லூப் ஹோல் எங்கேயுமே நாங்கள் லூப் ஹோல் இருக்காது அப்படின்னு சொல்லி தான் இவங்க உள்ள வந்தாங்க. ஆனா இருக்கிற இடம் பூரா லூப் ஹோல். இப்ப எத்தனை பேர் ஒரிஜினல் டாக்டர், எவ்வளவு பேர் இந்த மாதிரி பண்ணியிருக்கான்? ஏன்னா அவனுக்கே கணக்கு தெரியாது, யார் யார்கிட்ட காசு வாங்கணும், யார் யார் பண்ணா, எவ்வளவு பேரை கொள்ள காத்து கிடக்குறான் இல்லை. ஆனா இதையெல்லாம் உட்காந்து ஜாலியா உட்காந்து வேடிக்கை பார்க்குறேன். இதை பத்தி ஒரு பையன் ஒரு வார்த்தை எங்கேயுமே பேச மாட்டேன். கேட்டா கடைசி வரைக்கும் நீட்டு நல்லதுன்ட்டு போயிடுவாங்க. நீங்க சொல்லுங்க, இந்த நீட்டு நல்லதா?